அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம எல்லாமே தாராபலன் நட்சத்திரத்தை பற்றி நிறைய பேசியிருக்கோம். தாராபலன் நட்சத்திரத்தில் ஜென்ம நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய ஒன்றாவது நட்சத்திரம் மனக்கலக்கத்தை கொடுக்கும் மனக்கலக்கத்தை கொடுக்கும். ரெண்டாவது நட்சத்திரம் வந்து என்ன சொன்னால் தனவரவை கொடுக்கும். மூணாவது நட்சத்திரம் வந்து விபத்தை குறிக்கும். நாலாவது நட்சத்திரம் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து சேமத்தை கொடுக்கும். அஞ்சாவது நட்சத்திரம் காரிய தடையை கொடுக்கும். ஏழாவது நட்சத்திரம் வதத்தை செய்யும். எட்டாவது நட்சத்திரம் வந்து பொருளாதாரத்தை கொண்டு வந்து கொடுக்கும். ஒன்பதாவது நட்சத்திரம் வந்து பரம மைத்திரத்தாரை அப்படிமா, பரம மைத்திரம் அதிக நன்மை செய்யக்கூடியது, ப்ளஸ் தர்ம சங்கடத்தை கொடுக்கக்கூடியது. பத்தாவது நட்சத்திரம் கர்மம் ப்ளஸ் செயல், செயல் தன்மை. கர்மம் அது வந்து பத்தாவது நட்சத்திரம் கர்ம நட்சத்திரம் தான். அப்போ கர்ம நட்சத்திரம் ஆகவும் செயல் தன்மையில் கொஞ்சம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஊக்குவிக்கக்கூடிய தன்மையுடையது. பதினோராவது நட்சத்திரம் அமைதி தரும் நட்சத்திரம். பதினோராவது நட்சத்திரம் வந்து அமைதி தரும் நட்சத்திரம் ப்ளஸ் என்ன சொல்கிறான்னா வந்து சமூகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வேதையை கொடுக்கும். பதினோராவது நட்சத்திரம் சமூகத்தில் வந்து ஒரு வேதையை கொடுக்கும். பனிரெண்டாவது நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நோயாளிக்கு வைத்தியம் செய்யலாம். பன்னெண்டாவது நட்சத்திரத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா நோயாளிக்கு வைத்தியம் செய்யலாம். பதிமூணாவது நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அதிர்ஷ்ட நட்சத்திரம். அதிர்ஷ்ட நட்சத்திரமாக இருந்தாலும் அது போராடி வெற்றி அடையக்கூடிய நட்சத்திரம். அறிவு நட்சத்திரம். பதிமூணாவது நட்சத்திரம் அறிவு நட்சத்திரம். ரெண்டாவது இந்த பதிமூணாவது நட்சத்திரம் தன் பெற்றோர்களுக்கு துக்கத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் பதிமூணாவது நட்சத்திரம். பதினாலாவது நட்சத்திரம் சுப காரியத்திற்கு ஒத்துழைக்கும். பதினாலாவது நட்சத்திரம் நமக்கு சுபகாரியத்திற்கு ஒத்துழைக்கும். பின் பெருவினை பெரிய பின்னாடி வந்து என்ன சொல்றான்னா பெரிய பிரிவினைக்கு வந்து வித்திடும்.
பார்ட்னர்ஷிப்புக்கு வந்து என்ன சொல்கிறான்னா இந்த பதினாலாவது நட்சத்திரம் ஆகாது ஆகாது. அதற்கடுத்து பதினஞ்சாவது நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பந்தம். பந்தம் பந்தம்னா என்ன சொல்கிறான்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன பந்தமோ அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பந்தம். ஆனால் துளி துளியாக நாம் சேமித்து உலக மகா கஞ்சனாக இருப்போம். நம்ம துளி துளியாக சேர்த்து வச்சு உலக மகா கஞ்சனாக உலக மகா கஞ்சனாக வாழ்ந்து ஒட்டு மொத்தத்தை என்ன சொன்னான்னா கோட்டை விடும் நட்சத்திரம் தான் இந்த பதினைந்தாவது பந்த நட்சத்திரம். பதினாறாவது நட்சத்திரம் பதினாறாவது நட்சத்திரம் என்ன சொல்கிறான்னா வந்து வழக்கு. பதினாறாவது நட்சத்திரம் வழக்கு, வரட்டு கௌரவம், வக்கீலுக்கு நம்ம படி இழப்போம், வக்கீலுக்கு படி இழக்கக்கூடிய நட்சத்திரம். கோபத்தின் மூலம் கொலை செய்யும் நட்சத்திரம் தான் பதினாறாவது நட்சத்திரம். பதினேழாவது நட்சத்திரம் எல்லா விதத்திலும் வில்லங்கம் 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 வில்லங்கத்தை பதினேழாவது நட்சத்திரம் வந்து எல்லா விதத்திலும் வில்லங்கத்தை தீர்க்கும். விசேஷமான விசேஷமான சிறப்பு இருக்காது. ஆனால் எல்லா விதத்திலும் வில்லங்கத்தை தீர்த்துரும், விசேஷமான சிறப்பு இருக்காது. வெளிநாடு வாழ்வு சுகத்துக்கு இந்த நட்சத்திரம் ஏற்றது. ஏகாந்த நட்சத்திரம், உழைப்பாளிக்கு ஆதரவு தரும் நட்சத்திரம் தான் பதினேழாவது நட்சத்திரம். பதினெட்டாவது நட்சத்திரம் என்ன சொல்கிறான்னா வந்து எண்ணங்களுக்கு எதிர்மறை கொடுத்து எண்ணங்களுக்கு எதிர் எதிர்மறை கொடுத்து முட்டாளாக்கும். அதே சமயம் புத்திசாலியும் ஆக்கும் தனித்திறமை நட்சத்திரம். இதில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் உஷாராக இருக்கணும். அறிவுக்கும் பொருந்தாது, பணத்திற்கும் பொருந்தாது. இந்த பதினெட்டாவது நட்சத்திரம் என்னது? அதாவது என்ன சொன்னால் தட்சண வேதை அப்படிம்பாங்க. பதினெட்டாவது நட்சத்திரம் தட்சண வேதை அப்படிம்பாங்க. அதற்கடுத்து பத்தொம்போதாவது நட்சத்திரம் ஆதனம் என்று சொன்னால் நம்மளுடைய உயிர் நம்மளுடைய பத்தொன்பதாவது நட்சத்திரத்தில்தான் அங்கே தான் இருக்கிறது. நீங்கள் எல்லாரும் என்ன செய்யணும்னா உங்களுடைய நீங்கள் பிறந்த பத்தொன்பதாவது நட்சத்திரத்துக்கு தண்ணீர் ஊற்றி வர வர உங்களுடைய வாழ்க்கையில் வந்து உங்களுடைய உயிர் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். சிலாக்கியமானது ஆக்சிஜன் சிலிண்டர் நட்சத்திரம். இதுக்கு பேர் வந்து ஆக்சிஜன் சிலிண்டர் நட்சத்திரம். போராட்ட வெற்றி தரக்கூடிய நட்சத்திரம் தான் பத்தொம்போதாவது நட்சத்திரம் ஆதனம். நம்மளுடைய உயிர் அங்கே தான் இருக்கிறது.
இருபது இருபதாவது நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு வந்து என்ன பரிபூரணத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம். பொருளாதாரத்தில் வந்து இருபதாவது நட்சத்திரம் வந்து உங்களுக்கு பரிபூரண நட்சத்திரத்தை வந்து கண்டி பரிபூரணத்தை கொடுக்கும். இருபத்தி ஓராவது நட்சத்திரத்துக்குண்டான பேர் பேர் என்ன, உங்களுடைய நட்சத்திரத்திற்கு இருபத்தி ஓராவது நட்சத்திரத்திற்கு என்ன பேரெழுத்து வருகிறதோ அந்த நபரிடம் பழக்கம் வைக்காதீர்கள், பாதிப்பு உண்டாக்கிவிடும். அதுக்கடுத்து இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் வைநாத நட்சத்திரம், வைநாசிகன்னு சொல்லுவாங்க இல்லையா, காலத்திற்கும் இந்த வைநாசிக நட்சத்திரத்தை கையில் தொற்றாதீங்க. இருபத்தி நா மூணாவது நட்சத்திரம் இருபத்தி மூணாவது நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து விக்னத்தை கொடுக்கக்கூடியது, விக்னம் விக்னத்தை கொடுக்கக்கூடியது. இருபத்தி நாலாவது நட்சத்திரம் என்ன சொல்கிறான்னா வந்து பரதேசம் போக போக வைக்கக்கூடிய நட்சத்திரம். இருபத்தி நாலாவது நட்சத்திரத்தில் போய் ஒருத்தன்ட்ட பிறந்துட்டு, உங்கள் நட்சத்திரத்துக்கு இருபத்தி நாலாவது நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன்கிட்ட போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் பழக்கம் வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன செய்யும், பரதேசம் போக வச்சிடும். இருபத்தஞ்சாவது நட்சத்திரம் சங்கடத்தை கொடுக்கும். இருபத்தி ஆறாவது நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறான்னா சுபிட்சத்தை கொடுக்கும். இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் வணங்கத்தக்க நிலையை உருவாக்கும். இந்த நட்சத்திரம் வருகின்ற நாளில் நீங்கள் வந்து ஒரு பழங்கால சிவன் கோவிலில் வந்து என்ன சொன்னா பாலபிஷேகம் பண்ணி வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து வெற்றி பாதை வந்து என்ன சொன்னான்னா இலகுவாக கிடைக்கும், பிரச்சனைகள் இருக்காது. நம்ம எல்லாரும் என்னென்ன என்ன சொல்லிகிட்டு இருப்போம்னா வந்து ஒன்று பத்து பத்தொம்போது, ரெண்டு பதினொன்று இருபது இப்படியே சொல்லிட்டு இருக்கோம். அப்போ இருபது நட்ச இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு தனித்தனியான பலன் வந்து சொல்லியிருக்க மாட்டாங்க. எனக்கு இன்றைக்கி எழுதி வச்சதில் கண்ணில் தட்டுப்பட்டது சொன்னேன். இதை நீங்கள் பார்த்து உங்கள் நட்சத்திரத்திற்கு எத்தனாவது நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது இதை நான் சொன்னது மாதிரி வந்து என்ன நீங்கள் தெரிஞ்சு நல்லா குறித்து வச்சுக்கிடுங்க. இது காலத்திற்கும் நமக்கு பயன்படும் என்று சொல்லி இதுதான் நட்சத்திர தாரை, தாரையின் வரிசைப்படியான பலன். நம்ம ஒட்டுமொத்தத்துக்கு பலன் சொன்னோம். நாலு பதிமூணு இருபத்தி ரெண்டு சேமத்தாரை அப்படிம்போம். நாலுக்கு ஒரு பலன் உண்டு, பதிமூணுக்கு ஒரு பலன் உண்டு, இருபத்தி ரெண்டுக்கு ஒரு பலன் உண்டு, தனித்தனியான பலன் உண்டு. ஆனால் ஒட்டுமொத்தத்துக்கு பேசிகிட்டு இருப்போம். ஆனால் உண்மையாகவே இதுதான் உண்மையாகத்தான தாராபலன் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடரசு ராயல் we Raghavan Jayabalaji. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.